Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, தாயாம் திரு அவை இன்றைக்கு புனித ஆண்ட்ரூ பெசெத்தி என்பவருடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. இவர் திருச்சிலுவையினுடைய சகோதரர்கள் சபையை சார்ந்த ஒரு துறவி, கனடா நாட்டில் பிறந்தவர். இவருக்கான இயற்பெயர் வந்து ஆல்ஃபிரட் என்பது தான். பிறகு சிறிய வயதிலேயே குடும்ப கஷ்டத்தின் காரணமாக இவர் படிப்பு அறிவு அதிகம் இல்லாமல் அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கு சென்று வேலை செய்கிறார். புனிதத்திலும் கீழ்ப்படிதலிலும் இருந்த இவரை கண்ட அங்கிருந்த தந்தையர்கள் இவரை மறுபடியும் கனடா தேசத்திற்கு அனுப்பி இவரை வந்து திருச்சிலுவையினுடைய அருட்சகோதரர்கள் சபையில் சேர்வதற்காக சிபாரிசு கொடுக்கிறார்கள். சிபாரிசு கடிதத்தோடு வந்த இந்த ஆல்ஃபிரட் என்கிற ஆண்ட்ரூ பெசெத்தி திருச்சிலுவை சகோதரர்களுடைய சபை தலைவர்களிடத்தில் வந்து அந்த கடிதத்தை கொடுக்கிறார். அந்த கடிதத்தை பிரித்து பார்க்கிற பொழுது, இங்கே ஒரு புனிதரை உங்களுக்காக அனுப்புகிறேன் அப்படி என்று பேராயரிடமிருந்து அந்த சிபாரிசு கடிதம் வந்திருக்கிறது. அந்த கடிதத்தை கண்டு ஆச்சரியம் அடைந்த அங்குள்ள தந்தையர்கள் இவரை வந்து துறவற பயிற்சிக்காக எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனாலும் அடிப்படை கல்வி ஞானம் இல்லாத இந்த ஆல்ஃபிரட் என்பவர் தன்னுடைய பெயரை மாற்றி ஆண்ட்ரே பெசெத்தி என்று துறவற வார்த்தை பாட்டுக்கு பிறகு மாற்றிக்கொண்டார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, இவருடைய பணிவாழ்வில் மிகப்பெரிய பதவிகளையோ பொறுப்புகளையோ இவர் வைத்திருக்கவில்லை. மாறாக இல்லத்தை பேணி காக்கிற ஒரு இல்ல காப்பாளராக அல்லது வரவேற்பறையில் அமர்ந்து கொண்டு வருகிற விருந்தாளிகளை வரவேற்கிற ஒரு எளிய பணியை மட்டும்தான் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இவர் செய்தார் என்று இவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். தூய வளனார் மீது மிகுந்த அன்பும் மிகுந்த பக்தியும் கொண்டவராக இவருடைய வாழ்க்கையில் வாழ்ந்தார் என்றும், தூய வளனாருக்காக ஒரு சிற்றாலயத்தை கட்டி எழுப்பி தூய வளனாருடைய பரிந்துரையால் பல புதுமைகளை செய்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். பல புதுமைகள் இவர் வழியாக நடந்த பொழுதிலும் இவர் சொன்ன ஒரே வார்த்தை, இதில் எந்த புதுமைக்கும் நான் பொறுப்பாளன் அல்ல, மாறாக இங்கு நடந்த அனைத்து புதுமைகளுக்கும் தூய வளனார் மட்டுமே காரணம், அவருடைய பரிந்துரை மட்டுமே காரணம் என்று எல்லா புகழ்ச்சியையும் புனித வளனாருடைய பரிந்துரைக்கே அவர் ஒப்படைத்தார் என்றும் இவருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, தாழ்ச்சியும் எளிமையும் தூய வளனார் மீது இவர் கொண்டிருந்த பக்தியுமே இவர் வாழ்க்கையில மிக சிறப்பான அம்சங்களாக நம்ம பார்க்கிறோம். இந்த புனிதருடைய பரிந்துரையால் நாமும் எளிமை உள்ளவர்களாக, தாழ்ச்சி உள்ளவர்களாக, தூய வளனார் மீது பக்தி கொண்டவர்களாக வாழ இவருடைய பரிந்துரை இன்றைக்கு நம்ம நாடி மன்றாடுவோம். இரண்டு மூன்று வாரங்களுக்கு முன்பாக இந்திய பாராளுமன்றத்தில் இரண்டு மூன்று நபர்கள் சென்று புகை வெடிகுண்டை வீசியதை உலகத்தில் உள்ள எல்லா செய்தி சேனல்களிலும் காண்பித்தார்கள். அந்த மூன்று இளைஞர்களில் ஒரு இளைஞர் வந்து கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்தவர். அந்த நிகழ்வுக்கு பிறகு அந்த இளைஞருடைய தந்தை வந்து செய்தித்தாட்களுக்கும் மற்றும் ஊடகங்களுக்கும் ஒரு பேட்டி அளித்தார். அந்த செயலில் ஈடுபட்டது என்னுடைய மகன்தான், ரொம்ப நல்லவன், படித்தவன், அமைதியானவன், மக்கள் நலனில் அக்கறை கொண்டவன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு செயலை ஏன் செய்தான் என்று என்னால் நம்ப முடியவில்லை, ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இது உண்மையாகவே குற்றமான ஒரு செயல், தண்டனைக்குரிய செயல். இந்த செயலை நினைத்து நான் அவமானப்படுகிறேன். ஆகவே இனிமேல் அவன் என்னுடைய மகன் இல்லை, அவனை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன். அதனால் என்ன தண்டனை வேணுமோ என் மகனுக்கு நீங்கள் கொடுங்கள் அப்படி என்று பொது வெளியில் தன்னுடைய மகன் செய்த அந்த ஒரு குற்ற செயலை நினைத்து மனவருந்தி என் மகனே அவன் இல்லை அப்படி என்று சொல்லுகிற அளவுக்கு அந்த மகனுடைய வாழ்க்கை இவருடைய மனதை பாதித்திருந்தது. அதே போல பல்வேறு பாலியல் குற்றங்களில் வன்கொடுமை செய்த ஒரு குற்றவாளியினுடைய தாயை போய் நிருபர்கள் கேட்கிற பொழுது, உங்கள் மகன் இத்தனை இளம் பெண்களுடைய வாழ்வை சீரழித்திருக்கிறானே, வன்புணர்வு செய்திருக்கிறானே, இதை பற்றி ஒரு பெண்ணாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கிற நேரத்தில், என்னுடைய மகனுடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அது மிகவும் அவமானத்துக்குரியது, அவனை நினைத்து நான் வெட்கப்படுகிறேன், இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை நான் பெறாமலே இருந்திருக்கலாம் அப்படின்று கண்ணீரோடு முகத்தை மறைத்து கொண்டு அந்த தாய் அந்த நிருபர்களிடமிருந்து விடை பெற்றாள். இந்த இரண்டு நிகழ்வுகளையும் நான் சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு பிள்ளைகள் பெற்றோருக்கு செய்கிற கடமை என்ன? தன்னுடைய மகனை சான்றோன் அல்லது நல்லவன் அல்லது இந்த ஊருக்கு நல்லது செய்தவன் என்று ஒரு தாய் கேட்டால் அந்த குழந்தையை பெற்ற அந்த நாளில் அவள் அடைந்த மகிழ்ச்சியை விட பெருமகிழ்ச்சி அடைவாள் அப்படி என்று தமிழ் இலக்கியத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்பு மிக்கவர்களே, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை சொல்வதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாசரேத்திலிருந்து வந்து யோர்தான் நதிக்கரையில் திருமுழுக்கு யோவானிடத்தில் திருமுழுக்கு பெற்ற ஒரு செய்தியைத்தான் நற்செய்தி வாசகமாக நம்ம வாசிக்கிறோம். முதலில் பாவிகளுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட அந்த திருமுழுக்கில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் பாவிகளோடு ஒன்றாக வரிசையில் நின்று திருமுழுக்கை பெறுகிறார்.
இரண்டாவது, திருமுழுக்கை பெற்று அவர் கரையேறிய உடனேயே வானம் இரண்டாக பிளந்து அதிலிருந்து தூய ஆவி புறா வடிவில் இவர் மீது இறங்கி வந்ததையும் காண்கிறார். அதற்கு பிறகு வாணி நின்று, இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடத்தில் நான் பூரிப்படைகிறேன் என்று தந்தையாகிய கடவுள் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து பூரிப்படைந்ததாக, மகிழ்ச்சி அடைந்ததாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம வாசிக்கிறோம். முதல் செய்தி, பாவிகளுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்ட திருமுழுக்கை நமது ஆண்டவர் ஏன் இயேசு கிறிஸ்து பெற்றுக்கொண்டார்? அன்புமிக்கவர்களே, கடவுள் தன்மையில் விளங்கிய நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னை தாழ்த்தி நம்மை மீட்கும் பொருட்டு மனித உருவெடுத்து பாவிகளான நம்மோடு அவர் தன்னை ஒன்றித்துக் கொள்வதற்காகவும் நம் மீது இருக்கிற அந்த அன்பையும் பாசத்தையும் வெளிப்படுத்துவதற்காகவும் பாவமே அறியாத பாவமே இல்லாத நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு அவர் தன்னை ஒன்றித்துக் கொள்கிறார் என்கிற செய்தியைத்தான் முதல் செய்தியாக இன்றைக்கு நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் கடவுள் நம்மை இந்த அளவுக்கு அன்பு செய்கிற ஒரு காரணத்தினால்தான் தன்னையே தாழ்த்தி நம்முடைய பாவ நிலைக்கு அருகில வந்து பாவிகளாகிய நம்மை அன்பு செய்து அரவணைத்து சிலுவையில் மரித்து மீட்டுக்கொள்கிற அளவுக்கு இறைவன் நம்மை அன்பு செய்கிறார் என்கிற செய்தி தான் முதல் செய்தியாக இன்றைக்கு கொடுக்கப்படுகிறது. இரண்டாவது செய்தி என்பது, பரிசுத்த ஆவி புறா வடிவில் அவர் மேல் இறங்கி இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடத்தில் நான் பூரிப்படுகிறேன் என்கிற வார்த்தைகள் இன்றைக்கு பிள்ளைகளுடைய வளர்ப்பு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்துகிறது. அன்புமிக்க பெற்றோர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதைத்தான் அறுவடையாக பெறுவீர்கள். ஆகவே அவர்கள் வளருகிற அந்த பருவத்தில் அன்பையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் எதிர்நோக்கையும் நல்லொழுக்கத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அதுதான் பிற்காலத்தில் அவர்கள் அறுவடையாக உங்களுக்கு திரும்ப தருவார்கள், இந்த சமுதாயத்திற்கு தருவார்கள். அவர்கள் வளர்கிற பருவத்தில் அவர்கள் முன்னிலையில் நீங்கள் சண்டை போட்டுக்கொண்டு தீய வார்த்தைகள் பேசிக்கொண்டு அல்லது திருச்சபையினுடைய கட்டளைகளின்படி வாழாத ஒரு ஒழுக்க கேடான ஒரு வாழ்க்கையை வாழ்கிற பொழுது அதை காணுகிற பிள்ளைகள் அப்படிப்பட்ட ஒரு தீய வாழ்க்கையை தான் தங்களுடைய வாழ்வாக மாற்றிக்கொள்வார்கள். அப்படி என்றால் உங்களுடைய பிள்ளைகள் நல்லவர்களாக, நீதிமான்களாக, ஒழுக்கம் நிறைந்தவர்களாக, அன்பு செய்பவர்களாக, மன்னிப்பவர்களாக, எல்லோரையும் அரவணைத்து செல்பவர்களாக மாற வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்வு, பெற்றோருடைய வாழ்வு அவர்கள் முன்னிலையில் நல்ல உதாரணமிக்க ஒரு வாழ்வாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு பரிசு நீங்கள் கொடுத்தால்தான் அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகிற நேரத்தில் அவர்களை பார்த்து இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடத்தில் நான் பூரிப்படுகிறேன் என்று நீங்கள் பெருமையாக சொல்ல முடியும். அப்படி பூரிப்படைந்த பெற்றோர்களையும் இந்திய வரலாற்றில், தமிழக வரலாற்றில் நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். சமீபத்தில் விண்ணில் ஏவப்பட்ட சந்திராயன் ப்ராஜெக்டில் அந்த ப்ராஜெக்ட் மேனேஜராக இருந்த தமிழகத்தைச் சேர்ந்தவருடைய தந்தை இவர் என் மகன், நான் பெருமை அடைகிறேன் அப்படி என்று பெருமிதத்தோடு சொன்னாரே, அதே போல உலக கிராண்ட் செஸ் மாஸ்டர் போட்டியில் வென்ற பிரக்ஞானந்தா என்பவருடைய தாய், இது எம் மகன், இவரில் நான் பெருமை அடைகிறேன் என்று சொன்னாரே, அப்படி என்றால் நல்லதை கொடுத்திருக்கிறார்கள், நல்லதை அறுவடையாக அவர்கள் பெறுகிறார்கள். நீங்களும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்லதை மட்டுமே, தூயதை மட்டுமே, புனிதமானதை மட்டுமே பரிசாக கொடுங்கள். பிற்காலத்தில் புனிதமானதையும் நல்லதையும் இறைவன் அவர்கள் வழியாய் உங்களுக்கு பரிசளிப்பார். உங்கள் குழந்தைகளை அன்போடு பேணி காத்து தூயவர்களாக வளர்க்க இறைவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.